அவர்களுக்கு 2.5 ஏக்கருக்கு 17,000 சொல்ற. தண்ணி புகுந்த வீடுகளுக்கு 2,000 ரூபாய் என்று அறிவித்தீர்கள். இந்த 2,000 ரூபாய கொடுத்துட்டீங்களா? அந்த 2,000 ரூபாயிலே பாரபட்சம் நீங்கள் காட்டவில்லையா? அதுவும் அரையாண்டநல்லூர்ல 100 குடும்பங்களை ஒதுக்கிவிட்டீர்கள், நிவாரண பொருட்களும் கொடுக்கப்படவில்லை, நிவாரண உதவித்தொகையும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி அங்கே சாலை மறியல் 2 மணி நேரம் நடைபெற்றது. அதற்கு யார் காரணம்? அது திருக்கோயிலூர் தொகுதி, அந்த தொகுதியினுடைய அமைச்சராக பொன்முடி இருக்கிறார். வெட்கமாக இல்லை உங்களுக்கு? இதுல என்ன பாரபட்சம்? ஒரு புயல் வருகின்ற பொழுது, வெள்ளம் வருகின்ற பொழுது, பொதுவாக இயற்கை இடர்பாடுகள் ஏற்படுகின்ற பொழுது அது கட்சி பார்க்கறது இல்ல, மதம் பார்க்கறது இல்ல, ஜாதி பார்க்கறது இல்ல, எல்லோரையும் காயப்படுத்தி விட்டு எல்லோரையும் அழிவின் விளிம்புக்கு தள்ளிவிட்டு தான் செல்லுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது திமுக சேர்ந்தவங்கிட்ட கொடுத்து நமக்கு ஓட்டு போடுறவனுக்கு மட்டும் இதெல்லாம் கொடுன்னு சொன்னீங்க, நடத்த விடாமல் தடுக்க முயற்சித்தார்கள். நான் அதெல்லாம் மீறி நம்ம நடத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். நம்ம அதை எப்பவுமே நம்ம நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதையெல்லாம் மீறி நடத்தினோம். நான் கேட்கிறேன், ஒரு வீட்டிலே வெள்ளம் புகுந்து விட்டால் அந்த வீட்டிற்கு 2,000 ரூபாய் போதுமா? காவல்துறையை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, சாதாரண மனிதன் கூட இதை யோசித்தால் எவ்வளவு அநியாயம் என்பது தெரியும். அதே மாதிரி ஒரு ஹெக்டேருக்கு 17,000 ரூபாய், 2.5 ஏக்கருக்கு 17,000 ரூபாய், 2.5 ஏக்கருக்கு 17,000 ரூபாய் போதுமா? அந்த 2.5 ஏக்கருக்கு 17,000 ரூபாயை போடக்கூடாது என்று நாங்கள் கண்டித்து ஒரு ஏக்கருக்கு 15,000 ரூபாயை வழங்க வேண்டும் என்று கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி இதே இடத்திலே அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதை கோரிக்கை ஆர்ப்பாட்டமாகவும் நடத்தினோம். ஆனால் அதை கண்டுகொள்ளாத தமிழக அரசு நாங்கள் ஒரு ஹெக்டேருக்கு 17,000 தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. நான் கேட்கிறேன், இங்கே இருப்பவர்கள் மிக ஏழ்மையிலே வறுமையிலே வாடக்கூடியவர். இந்த விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 80% விவசாயத்தை நம்பி இருக்கிறார். ரூபாய் தருவோம்னு சொல்லி சொன்னார். அதை உடனடியாக அவரு 5ஆம் தேதி 4ஆம் தேதி ஜிஓவை வெளியிடுறார், அரசாணை வெளியிடப்படுகிறது. அப்படி அரசாணை வெளியிட்டவுடன் தேமுதிக சார்பிலே நான் கொடுப்போம். அதே போன்று ஒரு ஹெக்டேர் பாதிக்கப்பட்ட விவசாய நிலத்துக்கு 2.47 ஏக்கர், 2.5 ஏக்கர்னு வச்சுங்க. அருள் ஆசியுடனும் தொடர்ந்து தமிழகத்திலே பெண்களுக்கு நடைபெற்று வருகின்ற பாலியல் துன்புறுத்தலையும் பாலியல் கொடுமைகளையும் பாலியல் கொலைகளையும் கண்டிக்கின்ற வகையிலும் எதிர்கட்சியாக இருந்த பொழுது அப்பொழுதிருந்த ஆளுங்கட்சி, அதே போன்று விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தேமுதிக சார்பிலே தமிழக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில்.
செய்யலாம், அப்ப கட்சியில் இருக்கிறவங்க செய்யலாமா? என்ன பதில் அது? பொறுப்பற்ற ஒரு பதில். அமைச்சர்கள் அத்தனை பேர் அடிமட்ட முட்டாளாக இருக்கிறார்கள். கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா?
கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா? அக்கா கனிமொழி அக்கா அடிக்கடி சொல்லும், இது வந்து இந்த இருக்கிற மாநிலத்திலே அதிக இளம் விதவைகள் உள்ள மாநிலம். அக்கா எங்க இருக்குதுன்னே தெரியல, அட்ரஸே இல்ல. பேசணும் இல்ல, பாதிக்கப்படுறது யாரு? பெண்கள் தானே. அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? அதை உறுதி செய்ய வேண்டாமா? படிக்கிற இடத்துல பாதுகாப்பு இல்ல, வேலைக்கு போற இடத்துல பாதுகாப்பு இல்ல, பொது இடத்துல பாதுகாப்பு இல்ல. இப்படி பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லாத நிலைமைதான் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்க எடுத்தாலும் சட்டம் ஒழுங்கு செய்யல, ரவுடிதான் கொலை பண்றான், அவமானு கொலை பண்றான், பீடிக்கு கொலை பண்றான், பேய்க்கு கொலை பண்றான், எல்லாத்தையும் நடக்குது நாட்டுல சர்வசாதாரணமா. அதையே நீங்க விடுறீங்க. எடுத்த உடனே சுடுங்க, எங்க போடுங்க. அவனோட மனித உரிமை மீறலாம். என்ன மீறல? மனிதனுக்கு மீறல வேலையை செய்யலாம் அவன். அந்த ஆட்சி அதை செய்யணும் இல்லையா? ஒரு குற்றம் சம்பவம் மறுபடியும் மறுபடியும் நடக்குது என்று சொன்னால் அதற்கு தீர்வு என்பதை என்கவுண்டர் தான் போடு. அப்பதான் பயம் இருக்கும். தவறு செய்தவன் யோசிப்பான் தவறு செய்ய என்பதை இந்த அரசாங்கம் உணர வேண்டும். இப்படி ஆட்சியை கண்டிச்சு எல்லா அரசியல் கட்சியும் பண்ணிட்டாங்க ஆர்ப்பாட்டம், நாங்களும் பண்றோம், நீங்களும் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு அவர் வேலையை அவர் பார்த்து அவர் மாதிரி இருக்கிறாங்க. காவல்துறை வேலையை அவங்க செய்யறாங்க. அவங்க சொன்னா என்னமோ தெரியல, நீங்க பஸ் எல்லாம் கூட நிறுத்தல, நினைச்சுனே தான் வந்தோம். பஸ் எல்லாம் நிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் எப்படி அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, இவன் எதுக்காக இந்த தேமுதிக ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது அப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப குறியா இருந்தாங்க போன ஆர்ப்பாட்டத்துல. இப்ப என்னமோ தெரியல, ரொம்ப பண்ணிட்டாங்க. ரொம்ப நன்றி. இந்த வந்த அத்தனை பேருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பட செய்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது கண்டன உரையை சிறப்புரையாக மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.